புஷ் ஃப்ளவர் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போவே ரொம்ப ஆச்சரியமாக சொன்னேன், இந்த எழுபது ஃப்ளவர்ஸ். அப்போ எல்லாரும் ஃபீட்பேக்கில் சொன்னதில் ஒவ்வொரு லைன் நான் அப்போ சொல்லியிருந்தேன். முப்பத்தெட்டு இன்னும் ரிசர்ச் பண்ணி முடியல, எப்படி எழுபது என்ன இருக்குது, எழுபது என்ன இருக்கும் அப்படின்லாம் ஆச்சரியம் இருந்தது அப்படின்னு. அந்த எழுபது அந்த ரெண்டு நாளில் சார் கொடுத்துருந்தார், எழுபது அறுபத்தொம்போது சார் ரெண்டு நாளில் சொல்லியிருந்தார். இப்போ ஒன்றரை நாளில் முடித்தார். எவ்வளோ ஆச்சரியம்னா ஒரு ஒரு ஃப்ளவரை பற்றியும் டீட்டெயிலாக சொன்ன மாதிரியும் இருக்குது, ஆனால் சீக்கிரமாகவும் முடிஞ்சிருக்கு அப்படின்றது பெரிய ஆச்சரியம். அப்போது எங்களுக்கு கொடுத்ததை விட இப்போ கண்டென்ட் இன்னும் அதிகமாகவும் இருக்குது. இந்த ஆறு மாசத்துல இன்னும் எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேர்த்து எப்படி கொடுத்துருக்காருன்றது இதை விட பெரிய பிரம்மாண்டமான ஆச்சரியமாக இருக்குது. இதுல எல்லாமே இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தான். இப்போ சார் சொன்னார் இல்லையா, காம்பினேஷன் நீங்க பேட்ச் ஃப்ளவரோட காம்பினேஷன் போடுங்க. நான் நான் இப்போ எழுதி எழுதி வச்சிருக்கேன் என்னுடைய நோட் புக்கில், இந்த புஷ் ஃப்ளவரோட இந்த பேட்ச் ஃப்ளவர் சேர்த்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரியும் கொடுத்துட்டு இருக்கேன், நானும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒன்றரை நாள்லயே எழுபது ஃப்ளவரும் இன்னும் டீட்டெயிலாக நல்லா கொடுத்து இதை எல்லாருக்கும் ஒரு பாதி அளவாவது எல்லார் மனசுக்குள்ளேயும் இப்போ போயிருக்கும் இல்லையா? புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பாதியாவது இதில் மனப்பாடம் ஆயிட்டு இருக்கும் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்றது. இன்ஸ்டன்ட் ரிசல்ட்ன்றது இதில் கன்ஃபார்ம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், சட்டுன்னு மறந்து போச்சு, குரூப்பில் சொல்கிறேன் கண்டிப்பாக. சார் ரொம்ப நன்றி சார், எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த ஒன்றரை நாளில் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களால் மட்டும்தான் நிச்சயமாக முடியும் சார். நிறைய விஷயம் உங்களால் மட்டுமே தான் முடியுன்ற விஷயம். உங்களுக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறதுன்றது எங்களுடைய பாக்கியம். நன்றி சார்.